ஆத்தா நாலாயிரத்தம்மா, இணையார்த்தம்மா, ஆத்தா முத்துராதி முத்தாரம்மா, அழவேசக்காரி அட்டகாளி எட்டு பேரும் அம்மாளோட வாசல்ல பிறந்துட்டா.
எட்டு பேரும். பிறந்துட்டா.
பிரம்ம தேசத்துல ஆத்தாளுக்கு தையில மாதத்துல ரெண்டாம் செவ்வாயில கால் நட்டி, மூணாம் செவ்வாய் நாலாயிரத்தம்மாளுக்கு கொடை.
நட்டி.
ஆத்தாளுக்கு அம்மாளுக்கு கொடை. அப்படி பிரம்மதேச மக்கள் எல்லாம், ஆமா, பிரம்மதேச மக்கள் அப்போ உள்ள காலத்துல, அந்த காலத்துல பிரம்மதேச மக்கள் எல்லாம் நாலாயிரத்தம்மாளுக்கு ரெண்டாம் செவ்வாயில கால் நட்டி மூணாம் செவ்வாய்க்கு கொடை கொடுத்திருக்காங்க.
கொடை கொடுத்திருக்காங்க.
ஆமா, நாலாயிரத்தம்மாளுக்கு கொடை கொடுக்கும் போது என் ஆத்தா பன்னிராயிரத்தம்மா பட்டி சப்பரத்துல பூ சப்பரத்துல பிரம்மதேசத்தை சுத்தி வருவா.
வருவா.
பிரம்மதேசத்தை சுத்தி வருவா பன்னிராயிரத்தம்மா. என் ஆத்தா சாந்த முகத்துக்காரி பராசக்தி ரூபத்தில் அமர்ந்த என் ஆத்தா நாலாயிரத்தம்மா, என் அம்மா ஆதியில வந்தவளே, பூமியில முளைச்சவளே, ஒய்யார மேடையில கல்லால ஓட்ட கட்டி ஓங்காரமா அமைந்தவளே என் தாயான நாலாயிரத்தம்மா.
நாலாயிரத்தம்மா.
நாலாயிரத்தம்மா இருக்கும்போது என் ஆத்தா கூட இருக்கா?
யாரு?
யார் இருக்கா?
யாரு?
என் அம்மா கூட இணையார்த்தம்மா இருக்கா.
ஆமா.
கூட இணையார்த்தம்மா இருக்கும்போது பிரம்மதேச மக்கள் எல்லாம் நாலாயிரத்தம்மாளுக்கு கோவில் கொடை போட்டு, ஆத்தாளுக்கு பச்சரிசி சாதமும் பாயாசம் பொங்கச்சோறை வைக்காங்க.
போட்டு. வைக்காங்க.
ஆத்தாளுக்கு என்ன வச்சாங்க?
பச்சரிசி.
பச்சரிசி சாதம், பொங்கச்சோறு, பாயாசம் நாலாயிரத்தம்மாளுக்கு வைக்காங்க.
வைக்காங்க.
நாலாயிரத்தம்மாளுக்கு வைக்கும்போது இந்த கூட இருக்கிற இணையார்த்தம்மா இருக்காளே, அவ இணையார்த்தம்மாளுக்கு அந்த பச்சரிசி சாதம், பொங்கச்சோறு, பாயாசத்தை வைக்கும்போது அந்த இணையார்த்தம்மா என்ன சொல்லுறா?
ஆமா. என்ன சொல்லுறா?
அக்கா நாலாயிரத்தம்மா, அக்கா, அக்கா நாலாயிரத்தம்மா, எனக்கு பச்சரிசி சாதம் வேண்டாம், பொங்க சாதம் வேண்டாம், பாயாசம் வேண்டாம், எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
நாலாயிரத்தம்மா. வேண்டாம். வேண்டாம். வேண்டாம், என்ன வேணும்?
எனக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்?
என் ஆத்தா இணையார்த்தா என்ன கேட்கா?
என்ன கேட்கா?
நீ எனக்கு என்ன படப்பு போட்டு கொடுக்கணும்னா நான் அந்த பிரம்மதேசத்தையே அழைச்சிருவேன்.
கொடுக்கலனா?
இணையார்த்தா சொல்லுறா, என் ஆங்கார கோபக்காரி, என் ஆங்கார கோபக்காரி, கோபக்கார இணையார்த்தம்மா, என் ஆங்கார கோபக்காரி, என் சொல்லு பொறுக்க மாட்டா. என் மூக்குக்கு மேல கோபம் வரும் இணையார்த்தம்மா.
ஆமா.
என் நாலாயிரத்தம்மா பார்க்காலே, நம்ம நம்பி வந்த மக்களை நம்ம நல்லபடியா வச்சுக்கிடணும்.
வச்சுக்கணும்.
இந்த இணையார்த்தம்மாவால அடங்காம அலையுதா, மூக்குக்கு மேல கோபப்படுறா, எது சொன்னாலும் பெருமையா இருக்க மாட்டேங்கிறாளே.
அலையுதா. கண்டிப்பா. இருக்க மாட்டா.
இந்த இணையார்த்தம்மால என்ன செய்ய வேண்டாம்?
என்ன செய்ய வேண்டாம்?
என்ன செய்யணும் தெரியுமா? ஆத்தா நாலாயிரத்தம்மா என்ன செய்யறா?
என்ன செய்யறா?
இணையார்த்தம்மால அழகா பச்சை பிள்ளையா வந்த இணையார்த்தம்மால பாவாடை சட்டை போட்டு, தங்கம் நல்ல பாவாடை சட்டை போட்டு, கை நிறைய வளையல் போட்டு, கண்ணாடி வளையல் போட்டு, அவளுக்கு 1000 சடைய பின்னி, 1000 சடைய அசைய, அந்த மல்லிகைப்பூ வச்சு, அடையாள வச்சு, அப்படி ஆத்தா இணையார்த்தம்மா அழகுன்னு அழகுல பச்சை பிள்ளையா அலங்கரிச்சுட்டா.
போட்டு. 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 பின்னி. வச்சு.
நாலாயிரத்தம்மா பக்கத்திலேயே பெரிய ஒரு வட்ட கிணறு. நாலாயிரத்தம்மா என்ன செய்யறா?
என்ன செய்யறா?
இணையார்த்தம்மா, அந்த வட்ட கிணத்தை கொஞ்சம் எட்டி பாருங்க.
பார்த்துட்டேன்.
அந்த வட்ட கிணத்தை எட்டி பார்த்தோன்னே என்ன நாலாயிரத்தம்மா என்ன செஞ்சா?
என்ன செஞ்சா?
அந்த வட்ட கிணத்துல இணையார்த்தம்மா தள்ளிட்டா.
தள்ளிட்டா.
அம்மா, போடுங்கம்மா ஒரு பலவ.
தள்ளிட்டாரே.
தள்ளிட்டாரே.
வாரார சட்டக்காரி வாரார இனியத்தம்மா.
வாராளே சட்டக்காரி வாராளே என்ன
போடுங்கம்மா ஒரு கோபக்கார இனியத்தம்மா.
வாராளே வாராளே கோபக்கார
உண்டாய ஈஸ்வரிய கோபக்கார இனியத்தம்மா.
ஈஸ்வரிய கோபக்கார
ஓடி வர ஆடி வர கணத்தடி வர.
ஓடி வார ஆடி வார கணக்கார வார.
போடுங்கம்மா ஒரு குலவ பிரம்மதேசமா.
ஒரு உலக பிரம்மதேசமா.
நாளையத்தம்மா ஆடி வர இணையத்தம்மா ஓடி வர.
நாளைக்கம்மா ஆடி வர என்னத்தம்மா ஓடி வர.
கை நிறைய வளையல் போட்டு மாறாரே இணையத்தம்மா.
கை நிறைய வளையல் போட்டு வாராளே என்னத்தம்மா.
போடுங்கம்மா ஒரு குலவ இணையத்தம்மா தள்ளிட்டாரே.
போடுங்கம்மா ஒரு குலவ என்னத்தம்மா தள்ளிட்டாரே.
போடுங்கம்மா ஒரு குலவ வட்ட நல்ல கிணத்துக்குள்ள.
போடுங்கம்மா ஒரு குலவ வட்ட நல்ல கிணத்துக்குள்ள.
வட்ட நல்ல கிணத்துக்குள்ள தள்ளிட்டாரா நாளையத்தம்மா.
வட்ட நல்ல கிணத்துக்குள்ள தள்ளிட்டாரே நாளையத்தம்மா.
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ.
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ.
ஆத்தா வட்ட கிணத்துக்குள்ள நாலாயிரத்தம்மா தள்ளி அவளை அழகா கூடத்துல அமர வச்சுட்டா. என் ஆத்தா என்ன அர்த்தம்மா, உன்னை நான் வெளியே விட்டேன் இந்த பிரம்மதேசமே இருக்காது, இந்த பிரம்மதேசத்தை நீ அழைச்சிருவேன்னு சொல்லி, நீ அடங்கா கோபக்காரின்னு சொல்லி அவளை அம்மா கிணத்துல வச்சு கூடமா உருவாக்கிட்டா.
இருக்காது. ஆமா. ஆமா.
அந்த இணையர்த்தம்மாளுக்கு என்ன படப்பு போடுவாங்க?
என்ன படப்பு?
நாலாயிரத்தம்மாளுக்கு பச்சரிசி பாயாசம் வச்சாங்கன்னா இந்த இணையர்த்தம்மா என்ன கேட்போம்?
என்ன கேட்பா?
என் கோழி முட்டை கருவாடு, என் கருங்கடா கேட்பா. எப்படி போடுவாங்க அம்மாளுக்கு இணையர்த்தம்மாளுக்கு படப்பு? ஆத்தா இணையர்த்தம்மாளுக்கு எப்படி படப்பு போடுவாங்க?
எப்படி?
அம்மா ஒரு கோட்டை அரிசி கொண்டு ஒத்த கிலோ படப்பு போடுவாங்க. ஒரு கோட்டை அரிசி கொண்டு ஒத்த கிலோ படப்பு போடுவாங்க. கருங்கடா கேட்பவளே வாராளே இணையத்தம்மா. போடுங்கம்மா ஒரு கோட்டை கருங்கடா கேட்பவளே.
போடுங்கம்மா ஒரு குலவ கருங்கடா
கருங்கடா சொல்லுவாங்க கேட்பவளே இணையத்தம்மா.
கருங்கடா கேட்பவளே ஆத்தாளே என்னத்தம்மா.
கோழி முட்டை கருவாடு கேட்பவளே இணையத்தம்மா.
கோழி முட்டை கண்டழகி வாராளே என்னத்தம்மா.
கோழி முட்டை கருவாடு கேட்பவளே இணையத்தம்மா.
கோழி முட்டை கண்டழகி வாராளே என்னத்தம்மா.
போடுங்கம்மா ஒரு படவை ஓடி வரா இணையத்தம்மா.
போடுங்கம்மா ஒரு குலவ ஓடி வார என்னத்தம்மா.
போடுங்கம்மா ஒரு படவை இணையத்தம்மா ஓடி வரா.
போடுங்கம்மா ஒரு குலவ ஓடி வார என்னத்தம்மா.
ஆத்தாளே ஈஸ்வரி அம்பிகையே வாராளே.
ஆத்தாளே ஈஸ்வரி அம்பிகையே வாராளே.
வாராளா வாராளா நாளையத்தம்மா இணையத்தம்மா.
வாராளா வாராளா நாளையத்தம்மா என்னத்தம்மா.
போடுங்கம்மா ஒரு படவை வாராளே இணையத்தம்மா.
போடுங்கம்மா ஒரு குலவ வாராளே என்னத்தம்மா.
அக்கினி ஆத்தா அக்கினி சட்டிக்காரி அம்மா வாரா நாளையத்தம்மா.
அக்கினி சட்டிக்காரி ஆடுவாளே என்னத்தம்மா.
ஆடுறாளா பாடுறாளா ஆடாளே போடுறாளா.
ஆடுவாளே பாடுவாளே ஆஹாளே போடுவாளே.
போடுங்கம்மா ஒரு படவை அக்கினி
போடுங்கம்மா ஒரு குலவ அக்கினி
ஆட்டத்துல படப்பு வச்சு வாராளம்மா நாளையத்தம்மா.
வாராளே வாராளே.
நாளையத்தம்மா ஆடி வரா இணையத்தம்மா கூட வரா.
நாளையத்தம்மா ஆடி வரா என்னத்தம்மா கூட வரா.
போடுங்கம்மா ஒரு படவை பிரம்மதேசம் பிரம்மதேச ஊருக்குள்ள நாயகமா ஆடி வரா. சுத்திய கையிலிருக்கும் ஓடி வர நாளைக்கு. இருக்கன்குடி மாரியம்மா, ஈராத்துக்காரியம்மா. இருக்கன்குடி மாரியம்மா, ஈராத்துக்காரியம்மா. போடுங்கம்மா ஒரு குலவ சமயபுரம் மாரியம்மா. சமயபுரம் மாறி வர சக்தி உள்ள தேவி வர. போடுங்கம்மா ஒரு குலவ அக்கினி சட்டி விட்டு. இருபத்தோரு சட்டி கையிலெடுத்து வாராளம்மா. வாராளே, வாராளே, நாயகம்மா வாராளே. போடுங்கம்மா ஒரு குலவ தீச்சட்டியை எடுத்து. போடுங்கம்மா ஒரு குலவ தீச்சட்டியை எடுத்து. போடுங்கம்மா ஒரு குலவ தீச்சட்டியை எடுத்து. போடுங்கம்மா ஒரு குலவ நாயகம்மா வாராளே. ஆத்துக்குள்ள தலை குளிச்சு வாராளே நாயகம்மா. போடுங்கம்மா ஒரு குலவ தீச்சட்டியை எடுத்து.